வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோ வந்து ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரொம்பவே வித்தியாசமான வீடியோவாக இருக்க போது. நம்ம சேனலில் இந்த வீடியோ, இந்த டைப் ஆஃப் வீடியோ வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் போஸ்ட் பண்ணுறேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குற ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு 17 லட்சத்துக்கு வந்து தங்க நகை கடன் இருக்குது. அப்போது அந்த கடனை வந்து எப்படி அடைக்கிறது, என்னால் சேவிங்ஸும் பண்ண முடியல, கடனையும் அடைக்க முடியலை அப்படின்னு சொல்லி எனக்கு இது எப்படியாவது எனக்கு ஒரு சொல்யூஷன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த வீடியோ. எப்படி வந்து அவங்களோட சம்பளத்தை சேமித்து எப்படி கடனையும் அடைச்சு அதே நேரத்தில் சேவிங்ஸும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் டீட்டெயிலாக ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணி நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட, முதலீடு சம்மந்தப்பட்ட, இந்த பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த கடனை வந்து எப்படி அடைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட சுச்சுவேஷன் என்ன, அவங்களுக்கு எவ்வளோ வரவு வருது, அவங்களுக்கு என்னென்ன சேவிங்ஸ் இருக்குது, என்னென்ன செலவுகள் இருக்குது, அந்த மாதிரி அவங்க வந்து சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க.
அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முதல்ல அந்த சிஸ்டருக்கு வந்து என்னென்ன வருமானம் அப்படின்னு பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து மாதம் 30,000 வந்து சேலரி வருது அப்படின்னு. அது போக வந்து அவங்களுக்கு வந்து டெய்லரிங் பண்ணி 5,000 ரூபாய் ஃபிக்ஸ்டாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது மொத்தமாக அவங்க வீட்டு வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் வந்து மாத வருமானம் அந்த சிஸ்டருக்கு வருது. அடுத்ததாக அவங்க என்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்க 2 பேருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கான ஃபீஸும் வந்து எதுவுமே கிடையாது. அடுத்தது அவங்க சொந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு வீட்டு வாடகையும் கிடையாது. அப்போ இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா இது ரெண்டுலேயும் நிறையா பேருக்கு ரொம்ப செலவாகும், பட் இந்த ரெண்டு செலவுமே அவங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக அவங்க வந்து ஒரு சில சேவிங்ஸ் பிளான் வந்து மாதம் மாதம் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து கண்டினியூஸாக கொண்டு போக முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்ன மாதிரி சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கோல்டு சிட் வந்து மாதத்துக்கு 2,000 ரூபாய் போடுறாங்க. அடுத்தது பெண் குழந்தைகளுக்கான சுகன்யா யோஜனா திட்டத்தில் வந்து மாதம் 1,000 ரூபாய் போடணும். அடுத்ததாக பிபிஎஃப்ல வந்து மாதம் 1,000 ரூபாய்.
அடுத்ததாக போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இன்சூரன்ஸ் அவங்க பேர்லேருந்து ஜான்வரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு 500 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு நான் கூடவே 500 ரூபாய் வச்சு 1000 ரூபாயாக நான் வந்து போட்டு காட்டுறேன். அப்போ மொத்தமாக எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும் மாதம் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கணக்குப்படி வந்து 4500 ரூபாய் வந்து வந்துச்சு. ஆனால் கூட நான் 500 அந்த இன்சூரன்ஸ்க்கு சேர்த்ததுனால மொத்தமாக 5000 ரூபாய் வந்து சேவிங்ஸாக வருது. இப்போது மொத்த வருமானம் வந்து 35,000 ரூபாய் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சேவிங்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த வருமானம் வந்தோடனே அந்த சிஸ்டர் வந்து முதல்ல வந்து 5000 ரூபாயை வந்து சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு அதுதான் நம்ம பண்ணணும். அப்போ அந்த 35,000 ரூபாயில் 5000 ரூபாய் சேவிங்ஸ் எடுத்து போட்டுறாங்க. அப்போ மிச்சம் வந்து அவங்க கையில் வந்து 30,000 ரூபாய் இருக்கும். இப்போ அந்த 30,000 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து எப்படி பட்ஜெட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த கோல்டு லோனுக்காக, கோல்டு லோனை மெயினாக அடைக்கிறதுக்காண்டி நம்ம எப்போவுமே வந்து ஒரு ரூல் வச்சுருக்கணும். அதாவது வருமானம் வந்தோடனே முதல்ல சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கணும், ரெண்டாவது ஏதாவது லோன் இருந்தால் அதுக்கு எடுத்து வைக்கணும், மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை தான் வந்து நம்ம வந்து பட்ஜெட் பண்ணணும் செலவுகளுக்காக. இப்போது அதில் எவ்வளோ அமௌண்ட்டை அதை வந்து லோனு கிடைக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இந்த நம்ம பட்ஜெட் பண்ணி பார்க்குறோம். முதல்ல முக்கியமான செலவு வந்து எல்லா வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் தான், க்ராசரிக்கு தான். அதுக்கு வந்து இவங்க குடும்பத்துக்கு வந்து 3000 ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்கேன். அப்போது அவங்க மேக்ஸிமம் வந்து எந்த அளவுக்கு மிச்சம் பிடிக்க முடியுமோ அந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நிறைய விஷயங்களை வந்து ரேஷன் கடையில் வாங்கலாம், அதுக்கப்புறம் ஹோல்சேல் கடையில் போய் ஜாமான்கள் வாங்கலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது மளிகைக்கு வந்து நம்ம எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ அப்படி குறைச்சி வாங்கணும். அப்போ இதில் வந்து 3000 ரூபாய் பட்ஜெட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால். இது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா மாதத்துக்கு 1500 ரூபாய். அதாவது டெய்லி ஒரு லிட்டர் பால் வாங்குற மாதிரி. அப்போது 50 ரூபாய் அப்படின்னா வந்து 30 நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் வரும். இந்த மாதிரி பாலுக்கு வந்து நம்ம இதுக்கு மேலே குறைக்க முடியாது, அதனால் 1500 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் நம்ம வீக்லி ஒன்ஸ் வாங்குவோம். அதுக்கு எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா வீக்லி ஒரு 500 ரூபாய் வச்சுக்கிற மாதிரி போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த சீசனில் என்ன மாதிரி பழங்கள் காய்கறிகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு நிறையா கீரை வகைகள் அந்த மாதிரி வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மாதத்துக்கு 500 ரூபாய்க்கு குறையவே நம்மளால் வந்து வாங்க முடியும். அப்போது ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் வரும். அடுத்ததாக வந்து நான்வெஜ், அதுவுமே எப்படி போட்டிருக்கேன்னா வீக்லி வந்து 500 ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி. அப்போது மாதத்துக்கு வந்து 2000 ரூபாய் வரும். அடுத்ததாக வந்து இபி பில், கரண்ட் பில். இது வந்து நம்ம 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பே பண்ணுவோம். அப்போது நம்ம எந்த அளவுக்கு இபி பில்லை வந்து குறைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வந்து லோனை சீக்கிரமாக அடைக்க முடியும். அப்போது ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ 2 மாதத்துக்கு ஒரு தடவை 1000 ரூபாய் பில் கட்டுற மாதிரி. இதில் இன்னுமே குறைச்சோம் அப்படின்னா அந்த மிச்ச காசையும் எடுத்து நம்ம சேவிங்ஸாவோ இல்லை லோனுக்கோ நம்ம போட முடியும்.
அடுத்ததாக வந்து கேஸ் சிலிண்டர். இதுவுமே வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கேஸ் சிலிண்டர் வந்து வாங்குற மாதிரி வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சிலிண்டரை ப்ராப்பராக வந்து சேவ் பண்ணி நம்மளோட சமைக்கிற டைமு அதெல்லாம் பார்த்து நம்ம சமைச்சோம் அப்படின்னா வந்து நம்மளால் தாராளமாக 2 மாதத்துக்கு கொண்டு வர முடியும். அப்போது ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய் வர மாதிரி நான் வந்து பட்ஜெட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது நம்ம யாருமே பண்ணுறதில்ல. அதாவது எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் வந்து எடுத்து வச்சோன்னா அது எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்பவே ஒரு முடியாத சுச்சுவேஷனில் தான் அந்த அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்த செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வீட்டில் வந்து மொபைல் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்கேன். நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்து அப்படி வந்து ஒரு மொபைல் பேக் போடணும். அடுத்தது வந்து பெட்ரோல். பெட்ரோலுக்கு வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து பைக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்காண்டி வந்து மாதத்துக்கு ஒரு 2000 ரூபாய் போட்டிருக்கேன். அதையுமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம பஸ்ஸில் போகிறதோ இல்லை ட்ரெயினில் போகிறதோ இல்லைன்னா நடந்து போகிறதோ இல்லைன்னா சைக்கிள் யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி பார்த்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த பெட்ரோல் செலவில் இருந்தும் நம்மளால் நிறையா மிச்சம் பண்ண முடியும். அடுத்ததாக வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா நமக்கு நிறைய வகையான செலவுகள் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினப்போம். அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் லோன் இருக்கும்போது அவாய்ட் பண்ணணும். ஆனால் அட்லீஸ்ட் அந்த குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காண்டி மாதத்துக்கு ஒரு தடவையோ ஏதோ பார்க் போகிறோம், பீச் போகிறோம், ஏதாவது வெளில வாங்கி சாப்பிட்றோம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வந்து எக்ஸ்ட்ராவாக செலவுகள் இருக்கும். அதுக்காக ஒரு 1000 ரூபாய் வந்து போட்டிருக்கேன். அப்போது இது வரைக்கும் ஆன செலவுகள் எல்லாத்தையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 14,000 ரூபாய் வருது. அதாவது இதில் வந்து நிறையாவே தாராளமாக தான் வந்து செலவுக்கு வந்து பட்ஜெட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் நம்மளால் வந்து நிறையா சேமிக்க முடியும். அப்போ மொத்தமாக வந்து 14,000 வந்து நமக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் வருது. இப்போது நம்மளோட மொத்த வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 35,000 ரூபாய் அப்படின்னு பார்த்தோம். அதில் சேவிங்ஸ்க்கு முதல்ல 5,000 ரூபாய் தனியாக எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது மொத்த செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் வருது. அப்போது நம்ம மொத்தமாக எவ்வளோ மிச்சம் காசு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய், 16,000 ருபீஸ் வந்து நம்ம கையில் தாராளமாக கையில் இருக்கும். நம்ம பட்ஜெட்டும் தாராளமாக தான் பண்ணியிருக்கோம். அப்போ இப்போ மிச்சம் இருக்கிற காசை இந்த 16,000 வந்து நம்ம வந்து அந்த லோனுக்காண்டி நம்ம வந்து அடைக்கணும். அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு ஒவ்வொரு மாதமும் லோன் அமௌண்ட் வந்து 3,500 ரூபாய் தான் வந்து கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சேஞ்ச் என்னென்னா, இந்த 3,500 ரூபாய்க்கு பதிலாக புதுசாக இந்த 16,000 ரூபாயும் வந்து லோனுக்கு வந்து அடைக்கணும். இப்படி பண்ணுறது மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து லோனுக்கான இஎம்ஐயுமே வந்து நம்ம கூட கூட கட்டும்போது லோனுக்கான பீரியடும் குறையும். 20 வருஷம் லோன்னா அது வந்து ரொம்பவே ஒரு 15 வருஷமாக குறையும். அதுக்கப்புறம் அந்த இஎம்ஐயை சீக்கிரம் கட்டுறனால அதோட இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்பவே குறையும். ஏன்னா பிரின்சிபல் அமௌண்ட் நிறையா குறைஞ்சிட்டே வரனால இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிட்டே வரும். அப்போ நம்ம லோனை சீக்கிரமாகவும் முடிக்க முடியும். அப்போது இந்த பட்ஜெட் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் லோனும் கூட கட்ட முடியுது, சேவிங்ஸும் எந்த தடங்களும் இல்லாமல் வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியுது. அதே நேரம் நம்மளோட செலவுகளையுமே வந்து கொஞ்சமே தாராளமாக வந்து நம்மளால் செலவு பண்ணி ஒரு நல்லதொரு லைஃப்பும் நம்மளால் வாழ முடியும். அப்போது இந்த சிஸ்டருக்கு வந்து இந்த பட்ஜெட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக வந்து லோன் அடைக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.